I P L தொடரில் நேற்றிரவு பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்த நாற்பத்தி இரண்டாவது லீக் ஆட்டத்தில் Royal Challengers Bengaluru, Rajasthan Royals அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி பீல்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட்டுக்கு இருநூற்று ஐந்து ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக விராட் கோலி எழுபது ரன்களும் படிக்கல் ஐம்பது ரன்களும் அடித்தனர். ராஜஸ்தான் அணி தரப்பில் சந்தீப் சர்மா இரண்டு விக்கெட்டுகள் கைப்பற்றினார். பின்னர் இருநூற்று ஆறு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுக்கு நூற்று தொன்னூற்று நான்கு ரன்களே எடுத்தது. இதனால் பெங்களூரு அணி பதினொன்று ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ராஜஸ்தான் தரப்பில் ஜெய்ஸ்வால் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் அடித்தார். பெங்களூரு அணி தரப்பில் ஹெசில்வுட் நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்தினார். ஹேசில்வுட் ஆட்டநாயகன் விருது பெற்றார். நடப்பு தொடரில் ஒன்பதாவது லீக் ஆட்டத்தில் ஆடிய ராஜஸ்தான் அணிக்கு இது ஏழாவது தோல்வியாகும். வெறும் நான்கு புள்ளிகள் மட்டுமே பெற்று புள்ளி பட்டியலில் எட்டாவது இடத்தில் உள்ளது. இனி வரும் அனைத்து போட்டிகளில் வெற்றி பெற்றாலும் அந்த அணி பதினான்கு புள்ளிகள் மட்டுமே பெற முடியும். அதுவும் நல்ல ரன் ரேட்டில் வெற்றி பெற வேண்டும். அவ்வாறு நடந்தாலும் மற்ற அணிகளின் முடிவுகள் முடிவு ராஜஸ்தானுக்கு சாதகமாக அமைய வேண்டும். இதனால் அந்த அணியின் அடுத்த சுற்று வாய்ப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது.